Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Central Council for Research in Siddha. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரும்பாக்கம் சென்னையில் இருக்கிற ஒரு மத்திய அரசுடைய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பன்னெண்டாம் வகுப்பு தகுதி, டிரைவர் வேகன்சி, அப்புறம் வந்து டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு நிறைய வேகன்சி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு இன்னொன்று விஷயம் முக்கியமாக சொல்லிக்கிறேன். இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ், ஓகேங்களா. எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி பப்ளிஷ் ஆகிடுச்சு. அங்கேருந்து அறுபது நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் போட்டணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா. டீட்டெயிலாக ஃபுல்லாக பார்க்கலாம். வெப்சைட் அட்ரஸ் வந்துட்டு W W W dot Siddha council dot com பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு குரூப் ஏ லெவல் போஸ்ட் இருக்குது, ஓகேங்களா. ரிசர்ச் ஆஃபீஸர் வந்துட்டு மொத்தம் எத்தனை வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி. நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இது எல்லாமே வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேட் படித்தவங்க காண அப்ளை பண்ணுறது. விருப்பம் இருக்கிறவங்க அந்த டீட்டெயில் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ரிசர்ச் அசிஸ்டன்ட், அதில் வந்துட்டு degree in botany from a recognised university, two years research and teaching experience வந்துட்டு கேட்டிருக்காங்க. இல்லாட்டி போஸ்ட் கிராஜுவேட்டில், அதாவது யூஜி நீங்கள் வந்து பாட்டனி படிச்சிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இல்லை நான் டைரெக்டாக எம்எஸ்சி பாட்டனி படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரே ஒரு வேகன்சி தான். சம்பளம் வந்துட்டு பே லெவல் சிக்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு research assistant chemistry, B S C chemistry முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அல்லது எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து ரிசர்ச் அசிஸ்டன்ட் ஃபார்மசி, ஓகேங்களா. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா educational qualification and other qualification வந்துட்டு B S C, B Pharm, M S C pharmacology, drug assignment பற்றி படித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஸ்டாஃப் நர்ஸ் வந்துட்டு ரெண்டு வேகன்சி ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. பே லெவல் சிக்ஸு, முப்பது வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணலாம். மெட்ரிகுலேஷன் முடிச்சுட்டு டிப்ளமோ இன் ஜென்ரல் நர்சிங் முடித்தவங்க அப்ளை பண்ணியிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி பிஎஸ்சி நர்சிங் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். இதுதான் நான் முக்கியமாக சொல்ல வந்தது. பாருங்கள், சித்தா ஃபார்மசிஸ்ட்டு இது வந்துட்டு பே லெவல் ஃபைவு, ஒரே ஒரு வேகன்சி தான். எயிட்டீன் டு டுவெண்ட்டி செவன் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ வந்துட்டு ரெண்டு வருஷம் ஃபார்மசி படித்தவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கப்புறம் இந்த lab lab technician, lab attendant இருக்கு இல்லையா, இது பாருங்களேன். lab attendent பாருங்கள், மொத்தம் ரெண்டு வேகன்சி. ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதும். ப்ளஸ் டூவில் நீங்கள் சயின்ஸ் குரூப் படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்துட்டு அது வந்துட்டு டிசைரபிள் தான், எசென்சியல் கிடையாது, ஓகேங்களா. ப்ளஸ் டூ ஃபஸ்ட் குரூப் இருந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு ஹால் டிக்கெட் வரும், நீங்கள் போயிட்டு எக்ஸாம் எழுதலாம். அப்புறம் லேப் டெக்னீஷியனுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ சயின்ஸ் குரூப் முடிச்சுட்டு Two years experience compulsory வந்துட்டு லேபரேட்டரியில் வேணும். ஏதாச்சும் லேபரேட்டரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க ப்ளஸ் டூ சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த லேப் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். மொத்தம் நாலு வேகன்சி. ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே சம்பளம் வந்துட்டு more than twenty five thousand மேலவே வரும். ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு lab attendent வந்துட்டு இருபத்தஞ்சி வயசு, இந்த லேப் டெக்னீஷியன் வந்துட்டு இருபத்தி ஏழு, ஓபிசி வந்துட்டு மூணு வருஷமும் எஸ்சி எஸ்டி வந்துட்டு அஞ்சு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? டிரைவர் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தான். டுவெல்த்து கிளாஸ் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் ஹெவி இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். மற்ற எல்லா டீட்டெயிலும் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Applications are advised read the instruction carefully. அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே தெளிவாக படிச்சிருங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு டிடி, அதாவது டிமாண்ட் டிராஃப்ட் வந்துட்டு எடுக்கணும். ஓகேங்களா? இரநூறுவா டிடி எடுக்கணும் ஃபார் you are மற்றும் ஓபிசிக்கு மட்டும்தான். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்துட்டு டிடி வந்துட்டு கிடையாது. உடல் ஊனமுற்றோருக்கும் டிடி கிடையாது. ஓகேவா? டிடி வந்துட்டு எந்த நேமில் எடுக்கணுன்றதையும் அவங்களே சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. How to apply அப்படின்றதுல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் டூ, அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று வந்துட்டு candidates for group B and group C. ஓகேங்களா? அதாவது குரூப் ஏவுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்றும், குரூப் பி அண்ட் சிக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் டூவும் நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ணணும். இப்போ பன்னெண்டாம் வகுப்புக்கு தகுதிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் டூவை ஃபில் பண்ணணும். எல்லாத்துலேயும் வந்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது உங்களுடைய கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ் எல்லாமே வந்துட்டு செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the director general central council research in Siddha, ministry of AYUSH, S C R I building, Anna government government hospital campus, Arumbakkam, Chennai. இதுக்கு வந்துட்டு நீங்கள் அனுப்பணும். ஓகேவா? மற்ற இன்ஃபர்மேஷன் அனைத்தும் பார்த்துக்கோங்க, டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. வெப்சைட் வந்துட்டு சிசிஆர்எஸ். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.